Hello guys, நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம Muthalagu serialோட அப்கமிங் எபிசோடு தாங்க guys பார்க்க போகிறோம். இங்கே திலகாவோட வீட்டில் இருக்கிற முத்தழகுக்கு வந்து ரொம்ப மனசு சரியில்லாமல் இருக்குது. என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ வந்து சரி கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. சரி அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி Ponni கூப்பிட்றாங்க. Ponni யும் முத்தழகும் ஒன்றா கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே கோயிலுக்கு போகிறத தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ரெஜினாக்கு கால் பண்ணி, அம்மா இந்த மாதிரி வந்து முத்தழகு வந்து கோயிலுக்கு போகிறாங்க, நம்ம பிளான் இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பிளானை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எப்படின்னா, முத்தழகு கோயிலில் வந்து இந்த மாதிரி குடிக்கிற தீர்த்தத்தில் எப்படியாவது வந்து ஒரு விதமான பாய்சனை கலந்து அவங்க வயிற்றில் இருக்க குழந்தையை அழிக்கிறது தான் இவங்களோட பிளானு. அதுக்காக வந்து ரெஜினா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பாய்சனை கொண்டு வந்து அஞ்சலிகிட்ட கொடுக்குறாங்க. அந்த பாய்சனை வந்து அஞ்சலி எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி முத்தழகு வந்து கோயிலை சுற்ற போயிட்டு இருக்க டைமில் கோயில் பூசாரியை பார்த்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி எங்கள் அம்மா யாருன்னு தெரியும் தானே உங்களுக்கு அப்படின்னா, தெரியுமா, நீங்கள் ரெஜினாவோட பொண்ணு தானே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த மருந்தை வந்து நீங்கள் வந்து முத்தழகு கொடுக்க வேண்டிய அந்த பிரசாதத்தில் நீங்கள் கலந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அஞ்சலி சொல்கிறாங்க. இது கேட்டோன்னே, இல்லை என்னால் முடியாது, அதை நான் பண்ண மாட்டேமா அப்படின்றாங்க. இல்லைங்க நீங்கள் இதை பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா எங்கள் அம்மா ரெஜினா வச்சு நான் உங்களை என்ன வேணாலும் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கோயில் பூசாரியை மிரட்டுறாங்க அஞ்சலி. அவரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி வேறு வழி இல்லாமல் சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு அவர் கோயிலுக்குள்ளே போய் சன்னதியில் போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ முத்தழகும் Ponni யும் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னே அவரால் வந்து அதை ஏற்றுக்க முடியல. என்னடா நாம் இப்படி பண்ணக்கூடாது, இது நம்ம பண்ணுறது பெரிய தப்பு, ஒரு சின்ன குழந்தைய நம்ம அழிக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு, அது இல்லாமல் அதை நான் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு, நான் இந்த கடவுளுக்கே நான் சேவை பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னை வச்சு இதை பண்ண வைக்கிறாங்களே, இது நான் இதுக்கு பயந்துக்கிட்டு நான் பண்ணேன்னா என்னை விட வந்து ஒரு பெரிய முட்டாள் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப வருத்தப்படுறாரு. சரி அதுக்கப்புறம் அவர் மனசில் முடிவு பண்ணுறாரு, இனிமேல் இந்த தப்பை நம்ம பண்ணவே கூடாது, இதை நம்ம செய்ய மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த மருந்து பாட்டில் எடுத்து தூக்கி போட்டுறாரு. தூக்கி போட்டுட்டு முத்தழகும் Ponni யும் கோயிலை சுற்றிட்டு வந்து நின்னோன்னா அவங்களுக்காக வந்து இந்த மாதிரி பிரசாதத்தையும் அது இல்லாமல் தீர்த்தத்தையும் எடுத்துகிட்டு போகிறாரு. இந்த மாதிரி தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க முத்தழகை கூப்பிட்டு, இந்தாம்மா உன் குழந்தை வந்து கடைசி வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுமா, நீயும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கையில் அந்த தீர்த்தத்தை கொடுக்குறாரு. அந்த தீர்த்தத்தை முத்தழகு குடிக்கிறாங்க. இதை வந்து தூரத்துல இருந்து அஞ்சலி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி முத்தழகு நீ சீக்கிரம் குடி, நீ குடித்தாதான் வந்து உனக்கு வந்து அந்த குழந்தை அழிஞ்சு போகும், அப்போ தான் வந்து நான் வந்து திருப்பி பூமி கூட சேர்ந்து வாழ முடியும், உன்னை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு நான் விரட்ட போகிறேன்ற ஒரு எண்ணத்தோடு அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பூசாரி வந்து முத்தழகை பார்த்து சொல்கிறாரு, எவ்வளோ தடை வந்தாலும் சரிம்மா, உன்னை இந்த கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதத்தை எடுத்து முத்தழகு கையில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த முத்தழகு வாங்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு கிளம்புறாங்க. அஞ்சலி ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. என்னடா இது, இந்த மாதிரி பூசாரிட்ட சொல்லி நம்ம மருந்து கொடுத்தோமே, அவர் அது கலந்தாரா இல்லையா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டவுட் ஆகுறாங்க. பூசாரி வந்து என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் கடவுளுக்காக தான் இருப்பேன், எப்போவுமே இந்த கடவுள் சன்னதியில் நான் இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி அங்கேருந்து உள்ளே போகிறாரு. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சது கைஸ். அப்கமிங் எபிசோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.